Hi friends, welcome to spicy cooking channel. இன்றைக்கி நம்ம வீட்டிலேயே பேக்கரி ஸ்டைலில் மொறு மொறுன்னு பக்கோடா எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பக்கோடா செய்கிறதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துடலாம் வாங்க. நான் ஒரு கப் கடலை மாவு எடுத்திருக்கேன், அது கால் கிலோ வரும். ரெண்டு பச்சை மிளகாயை குட்டி குட்டியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு துண்டு இஞ்சியை துருவி வச்சுருக்கேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் பச்சரிசி மாவு, ஒரு பிஞ்ச் வந்து மஞ்சத்தூள், ஒரு பிஞ்ச் வந்து சோடா உப்பு, ஒரு பிஞ்ச் வந்து பெருங்காயத்தூள் நான் எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு ஒரு கைப்பிடி அளவு குட்டி குட்டியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். கொத்தமல்லி கொஞ்சமாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். கருவேப்பிலை தேவையான அளவு, ஒரு ஒன்றரை பூண்டை நல்லா இடித்து தனியாக நான் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா ஒன்றும் பாதியமாக எடுத்து எடுத்து வைக்க எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பொட்டுக்கடலை மாவு வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேவைப்படும். இவ்வளோ தான் இதுக்கு தேவையான பொருள். இப்போ வாங்க நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் ஒரு வாணலி எடுத்திருக்கேன். அதில் பாருங்கள், ஒரு அரை லிட்டரு வந்து ரீஃபைண்ட் ஆயில் எடுத்திருக்கேன். ஆயில் நல்லா ஹீட் ஆகட்டும். அந்த ஹீட்டான ஆயிலேருந்து ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் ஆயிலை நம்ம வந்து மாவு பிசைகிற பாத்திரத்தில் கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. ஹீட்டான ஆயில் கூட மித்த பொருளெல்லாம் போட்டு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணணும். ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் ஆயில் கூட கரெக்டாக ஒரு ஐம்பது எம்எல் தண்ணி நான் எடுத்திருக்கேன். ஐம்பது எம்எல்க்கு மேலே எடுக்காதீங்க, தண்ணி பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். இந்த தண்ணி கூட இந்த ஆயிலை சேர்த்து நம்ம நல்லா வந்து விஸ்க் வச்சு அடிக்கணும். ஹேண்ட் விஸ்க் இருந்துச்சுன்னா அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து இப்போ பிளெண்டர் வச்சு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்றேன். ஹீட்டான ஆயில் கூட நம்ம எதுக்காக வந்து தண்ணி கூட சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணுறோம் அப்படின்னா பக்கோடா வந்து நல்லா க்ரன்ச்சியாக நல்லா மொறு மொறுன்னு இருக்கணுங்கிறதுக்காக தான். இப்போ பாருங்கள், நான் இந்த மாதிரி வந்து பட்டர் ஃபார்ம் ஆகிற அளவுக்கு நான் அடிச்சிருக்கேன். இப்போ அந்த தண்ணியில் நம்ம குட்டி குட்டியாக நறுக்கி வச்ச வெங்காயத்தை உள்ளே சேர்த்துடலாம். சின்ன வெங்காயம் நான் சேர்த்துருக்கேன். பெரிய வெங்காயமாக பல்லாரி இருந்துச்சுன்னா பல்லாரியும் நீங்கள் கட் பண்ணி நீங்கள் உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், சின்ன வெங்காயம் நம்ம சேர்த்தோம்னா டேஸ்ட்டு கொஞ்சம் சூப்பராக இருக்கும், அதுக்காக தான். இப்போ நம்ம சின்ன வெங்காயத்தை உள்ளே சேர்த்துட்டு அதுக்கப்புறம் பாருங்கள், குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கிற கொத்தமல்லியையும் கருவேப்பிலையும் நான் உள்ளே சேர்த்துட்டேன். அதெல்லாம் நல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லாவே கலந்து விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ நம்ம அடுத்து ஒவ்வொரு இன்க்ரீடியன்ஸாக ஆட் பண்ணலாம். இப்போ நம்ம தட்டி வச்சுருக்க பூண்டை நம்ம உள்ளே சேர்த்துருக்கோம். தோலோடு தான் நான் நச்சு வச்சுருக்கேன், அப்போ தான் அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும், அதுக்காக தான். இப்போ பாருங்கள், நம்ம நறுக்கி வச்சுருக்க பச்சை மிளகா பச்சை மிளகா வந்து உங்களுக்கு காரசாரமாக சாப்பிட்றதா இருந்தால் ரெண்டு மிளகா போட்டுக்கோங்க. இது மட்டும்தான் இந்த ரெசிபிக்கு காரம்னு இருக்கிறது. இப்போ நம்ம பச்சை மிளகாயை உள்ளே சேர்த்தாச்சு. இப்போ நம்ம இஞ்சி வந்து ஒரு கட்டவரல் சைஸ் இஞ்சியை துருவி வச்சுருக்கோம். ஒரு பிஞ்ச் மஞ்சத்தூள், ஒரு பிஞ்ச் சோடா உப்பு, ஒரு பிஞ்ச் வந்து பெருங்காயத்தூள் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். பெருங்காயத்தூள் எதுக்காக அப்படின்னா செரிமானத்தன்மைக்காக தான் நம்ம பெருங்காயத்தூள் ஆட் பண்ணியிருக்கோம். நான் பச்சை மிளகாய் வந்து இதில் வந்து ரெண்டு பச்சை மிளகாய் ஆட் பண்ணியிருக்கேன். எங்கள் வீட்டில் கொஞ்சம் நல்லா ஸ்பைசியாகவே சாப்பிடுவாங்கங்கிறதுக்காக. இப்போ நம்ம என்ன ஆட் பண்ணுறோம் அப்படின்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து பச்சரிசி மாவு ஆட் பண்ணுறோம். இதுவும் இந்த ரெசிபி வந்து கொஞ்சம் மொறுமொறுப்பு கொடுக்கும். இப்போ பொட்டுக்கடலை மாவு வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நான் ஆட் பண்ணியிருக்கேன். பொட்டுக்கடலை மாவு எதுக்காகனா அந்த டேஸ்ட்டு கொடுக்கும், அதுக்காக தான். இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் சேர்த்து நல்லாவே கலந்து விட்டுடலாம். மஞ்சத்தூள் நம்ம எதுக்காக இதில் ஆட் பண்ணியிருக்கோம் அப்படின்னா கொஞ்சம் எண்ணெயில் பொரிச்சு எடுக்கையில் கொஞ்சம் ஓரளவுக்கு லைட் எல்லோஷாக அடிக்கும், கொஞ்சம் கலர் நல்லாயிருக்கும், அதுக்காக தான். இப்போ இதை எல்லாத்தையுமே நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதுக்கு தேவையான உப்பை வந்து நம்ம மாவு சேர்த்ததுக்கப்புறம் தான் நம்ம போடணும். நல்லா இதில் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு கலந்து விட்டுக்கோங்க. தண்ணி பத்தாதுன்னு நினைக்கிறவங்க இன்னும் ஒரு ஐம்பது எம்எல் கூட நம்ம சேர்த்துக்கலாம். பாருங்கள், இப்போ நம்ம வந்து நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம் இல்லையா? இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற கால் கிலோ கடலை மாவை உள்ளே சேர்த்துருவோம். கடலை மாவு வந்து கொஞ்சம் டேஸ்ட் வந்து நல்லா கொஞ்சம் குவாலிட்டியாக பார்த்து வாங்கிக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து Pakora recipe கொஞ்சம் நல்லா சூப்பராக இருக்கும். நமக்கு ஆயில் நல்லாவே ஹீட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பை உள்ளே சேர்த்துடலாம். உப்பை சேர்த்துட்டு நல்லாவே கலந்து விடுங்க. தண்ணி பத்தலை அப்படிங்கிற பட்சத்துக்கு தெளித்து தெளித்து மாவை பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அதாவது ரொம்ப கட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் அந்த மாதிரி பிசையணும். இந்த பார்த்தீங்களா, இப்போ நான் எடுத்து காமிக்கிறேன் பார்த்தீங்களா, நான் ஊற்றிருக்கிற அந்த ஐம்பது எம்எல் தண்ணியே எனக்கு சரியாக இருந்துச்சு. இடையில மட்டும் லைட் லைட்டாக நான் தண்ணி வந்து தெளிச்சுக்கிட்டேன். இப்போ நமக்கு மாவு பதம் சரியாக இருக்குது. இப்போ பாருங்கள், இப்போ நான் ஆயில் வந்து நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கிள்ளி கிள்ளி உள்ளே விட்டுக்கலாம். பெருசு பெருசாக போடுறதா இருந்தாலும் போடலாம், பட் வந்து வேகிறதுக்கு டைம் ஆகும். அதுக்காக தான் நான் இந்த மாதிரி கிள்ளி கிள்ளி விட்டுக்கிட்டு இருக்கேன். இப்போ பாருங்கள், ஆயில் டெம்பரேச்சர் எந்த அளவுக்கு ஹீட்டாக இருக்குன்னு. நம்ம பொருளை உள்ளே சேர்த்ததுக்கப்புறம் அடுப்பை லோ ஃப்ளேமுக்கு மாற்றிக்கோங்க. அப்போ உங்களுக்கு வந்து ஈவனாக எல்லா சைடுமே குக் ஆகி வரும், நல்லா க்ரன்ச்சியாகவும் இருக்கும். அதே நேரம் நீங்கள் இந்த மாதிரி போட்ட உடனே திருப்பிடாமல் ஒரு அஞ்சு செகண்ட் வந்து பத்து செகண்ட் வந்து நல்லா ஓரளவுக்கு கலர் சேஞ்ச் ஆனோன்னா அதுக்கப்புறம் பெரட்டி விடுங்க. அதே மாதிரி நீங்கள் பெரட்டி விட்டோன்னா நீங்கள் எடுத்து ஒரு பிளேட்டில் வைக்கிறீங்க இல்லையா, திரும்ப அகெயின் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து திரும்ப அந்த இதை பக்கோடாவை நீங்கள் எண்ணெய்க்குள்ள மறுபடியும் நீங்கள் சேர்த்திங்கன்னா ஒரு மாதிரி பத பதன்னு இருக்கிறது திரும்ப நம்ம ஆயிலில் சேர்க்கல நம்ம பேக்கரி ஸ்டைலில் கிடைக்கிற மாதிரி நல்லா க்ரன்ச்சியாகவே மாறிடும். பாருங்கள், இப்போ நமக்கு வந்து ரெண்டு சைடுமே ஈவனாக நல்லா குக் ஆகிருக்கு. இப்போ நம்ம இதை எடுத்துக்கலாம். ஆயிலை வந்து நல்லாவே ஸ்ட்ரைன் பண்ணிட்டு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இருக்கிற பக்கோடாவை தான் அகெயின் நான் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து அதே ஹீட்டான ஆயிலை நான் பொரித்து எடுத்துக்கிட்டேன். அப்போ தான் எனக்கு அந்த டெக்ஸ்சர் வரும். இது ஒரு டிப்ஸு, க்ரின்ச்சியாக வரணுங்கிறதுக்காக இதை இந்த இடத்துல ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நமக்கு பக்கோடா இது வந்து செகண்ட் பேட்ச் நான் போட்டிருக்கேன். அதுவுமே வந்து எந்த அளவுக்கு வந்து லோ ஃப்ளேமில் வந்து, அதாவது பொ மாவை உள்ளே சேர்க்கையில் ஹை ஃப்ளேமில் இருக்கட்டும், மாவை உள்ளே சேர்த்ததுக்கப்புறம் லோ ஃப்ளேமுக்கு மாற்றிக்கங்க. நல்லாவே கலரி கலரி விட்டிங்கன்னா ரெண்டு சைடும் நல்லா ஈவனாக குக் ஆகும். கலரை பார்த்தீங்களா, அந்த டெக்ஸ்சர் எல்லாமே ஒரே மாதிரியே இருந்துச்சு. டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. இப்போ பாருங்கள், அகெயின் நான் இன்னொரு பேட்ச் நான் போடுறேன். இந்த மாதிரி நம்ம போட்ட உடனே நல்லா பபுள்ஸ் பொங்கி வரணும். ஆயில் அந்த அளவுக்கு டெம்பரேச்சர் நான் வந்து ஹீட்டாக இருந்தால் தான் உங்களுக்கு நல்லா நீங்கள் எதிர்பார்க்குற அந்த கிறிஸ்பினஸ் அதில் இருக்கும். போட்டுட்டு உடனேவும் நம்ம கிளறி விடக்கூடாது. ஈவினிங் டைம்க்கு டீ காஃபியோடு இதை வந்து சர்வ் பண்ணலாம். அப்படி இல்லையா நமக்கு வந்து சைட் டிஷ்ஷாக யூஸ் பண்ணிக்கலாம். சாம்பார் சாதம், தயிர் சாதம் அந்த மாதிரி இருக்கிற சாப்பாட்டுக்கு நம்ம இந்த மாதிரி வந்து சைட் டிஷ்ஷாக நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டாலும் சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். இப்போ நம்ம செகண்ட் பேட்சும் நம்ம போட்டாச்சு பார்த்தீங்களா. நம்ம நல்லா ஃப்ரை ஆனோன்னே நம்ம எடுக்க வேண்டியதான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான பேக்கரி ஸ்டைலில் க்ரன்ச்சியான பக்கோடா ரெடி ஆயிடுச்சு. எல்லோரும் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ண மறந்துடாதீங்க.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம சந்திப்போம்.
கைஸ், இப்போ நம்மளோட தீபாவளி பலகாரம் பக்கோடா ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாமா? சும்மா நல்லா மொறு மொறு எனக்கு. நீங்களும் ட்ரை பண்ணிருங்க. தயிர் சாதம், சாம்பார் சாதத்துக்கெல்லாம் வச்சு சாப்பிடலாம். எல்லாருக்குமே நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. மறக்காம எங்கள் சேனலை லைக் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பா. ரெசிபி பிடிச்சிருந்தா ஸ்பைசி குக்கிங் சேனலை மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போய் பாருங்க. டெய்லி நாங்கள் வீடியோ போடும்போது உங்களுக்கு மோட்டிவேஷனாக வரும். ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.